குத்தடி குத்தடி ஜெயினக்கா, குனிஞ்சு குத்தடி ஜெயினக்கா என்று வாழையடி வாழையாக வாழ்ந்த தமிழ் மக்களே, தமிழ் சொந்தங்களே, இலங்கையிலே எங்கள் அண்ணன் பிரபாகரன் இருக்கும் பொழுது நான் ஆமைக்கறி சாப்பிட்டேன். எனக்கு AK-74 எடுத்து கொடுத்தாரு.
நாயை பத்தி பேசாதீங்க, மான்கறி சாப்பிட்டேன். அவன் செத்து போயிட்டாங்க. செத்த நாயை பத்தி எத்தனை நாளைக்கு தான் பேசுறது?
இந்த நாளா சிக்கிடுச்சு, நீ செத்த என்று எங்கள் தளபதியை பார்த்து நீ என்னென்ன விமர்சிக்கிறது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண, அவர் கூட்டணிக்கு வருவாரு, நம்ம அப்படியே ஜாயின் பண்ணி கப்பல் ஏறி ஏதாவது ஒரு சீட்டு பெற நினைச்சேன். ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்க முடிய தகுதி இல்லாத 15 வருஷமா கட்சி நடத்துற. ஒரு கவுன்சிலர் ஜெயிச்சிருக்கியா? ஜெயிக்கல. ஆனா இன்னைக்கு என்ன விமர்சனம் பண்ற? ஒன்று அந்த பக்கம் இல்லை சாலையில, இல்ல இந்த பக்கம் இல்லை, நடுவாள லாரி அடிச்சு செத்து போயிடுவியா நீ? இப்ப நடுவாள லாரி வந்திருக்கு, நடுவுல போட்டிருக்காங்க பாரு பார்ட்டிஷன், எங்கடா லாரி வருதுல பைத்தியக்கார போல. நடுவால எப்படா லாரி வரும் பாருடா. சாப்பிட்டா ஓட்ட நீட்டு தான் மெயின். நீட்டை எப்படி ஒழிக்க முடியும்? யாரா தனியா சொல்லுங்க. நீட்டை எப்படி ஒழிக்க முடியும் சொல்லுங்க. நீட்டு மாநில பட்டியல் இருக்கா? மாநில அரசாங்கத்தின் அதிகாரம் மாநிலத்துக்குள்ளதான். மத்திய அரசாங்க பொது பட்டியலோட நீட்டை எப்படி நீ செங்கலை வச்சு ஒழிச்சிட சொல்லு? ஏன் இப்படி மக்களை பொய் சொல்ல ஏமாத்துற? நான் இதெல்லாம் கேட்கிறேன். இந்த செங்கலை காட்டி எங்களை செஞ்ச வரணும் போதும். தயவு செய்து 2026 uncle, 2026 uncle, please uncle, take rest uncle. பேர குழந்தைகளை படிக்க வைங்க அங்கிள், ரெஸ்ட் எடுங்க அங்கிள், பேர பிள்ளைங்களை பாருங்க அங்கிள், வயசானவர்களை கஷ்டப்படாங்க அங்கிள். ஓகே. எங்களை விசிலடித்தான் குஞ்சுகள், அணில் கூட்டங்கள் என்று விமர்சிப்பவர்களுக்கு ஒன்று கூறுகிறேன். சின்ன பிள்ளைல நான் படிக்கும்போது எங்கள் பிடி டீச்சரு விசில் அடிச்சு தான் வெளில கூப்பிடுவாங்க. அப்போ தான் ஆர்டராக ஒழுங்காக வருவோம், ரைட்டா? டிராஃபிக் போலீஸு விசில் அடிச்சு தான் டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணும். அப்போ விசில்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ எங்களை விசில் அடிச்சான் குஞ்சுகள் என்று விமர்சிப்பவர்கள் கிடையாது. விசில் நாங்கள் அடிப்பது எங்களை அரசியலை நேர்வழிப்படுத்த, எங்கள் உற்சாகத்தை காண்பதற்காக. எப்பொழுதும் விசில் என்பது எல்லோர் கையிலும் உண்டு. டிராஃபிக் போலீஸ் விசில் வச்சிருக்காரு, பிடி மிஸ் விசில் வச்சிருக்காங்க, அது தவறா? நாங்கள் என்ன விசில் அடிச்சா குஞ்சுகளா? அப்போ உங்களுக்கு வர கூட்டம் என்னது? நீங்க ஆக என்ன சொல்றீங்க? கரூரிலே மிகுந்த கொள்கை மிகு கூட்டமாக வந்திருக்கிறார்கள். எங்க வாழைத்தார பிடிச்சிருக்கிறான்.
ஏண்டா அன்னைக்கு ஒரு யூடியூப்ல பார்க்குறேன், பீரு போகும், பீரு குவாட்ரு பிரியாணி. பெத்தநாயக்கம்பாளையத்தில் சேலத்தில் ஒரு மாநாடு போட்டாங்க, எழுச்சி மாநாடுன்னு. அதில் வாடு காவாலாயா பாட்டுக்கு லேடிஸ் ஆட விடுறீங்க. என்ன அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் கவர்ச்சி நடன ஆட விட்டு அங்கிள் பண்றீங்க.
சொல்லுங்க அங்கிள்.
எங்க தலைவர் படத்தில் நடிச்சிருக்காரு, என்னைக்காவது படத்தோட பாட்டை அவர் மாநாட்டில் போட்டிருக்காரா? அவர் படத்தோட பாடலை போட்டிருக்காரா? கிடையாது. அதுக்குன்னு தனியாக பாடல் ஏற்கிறார். படத்தோட படம் உள்ள இன்வால்வ் பண்ணதே இல்லை. அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் கேக்குதா? இனிமேல் அங்கிள்ன்ற சவுண்ட் தான் கேட்கும். அங்கிள் நீங்க ரெஸ்ட் எடுங்க அங்கிள், வயசாச்சு அங்கிள், இனிமேல் வராது அங்கிள்.
டிவிகே தான் பெஸ்ட்.
2026 TVK TVK.
TVK. Uncle.